ஏன்பா ஹெட்டு, மற்ற டீம் கூட விளையாடும் போதெல்லாம் டக் அவுட் ஆறீங்களே, எங்க கூட மட்டும் ஏன்பா செஞ்சுரி அடிச்சு உசுர வாங்குறீங்க? இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் இந்த ஹெட்டோட இன்னிங்ஸ் வந்து இருக்குங்க. இப்ப நம்ம இந்தியாவுக்கு எதிராக செஞ்சுரி அடிச்சு நம்மளை புரட்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இதே கப்பா பிச்சில் இதுக்கு முன்னாடி ஹெட்டு எப்படி தெரியுமா விளையாண்டுருக்காரு? 3 இன்னிங்ஸ்ல கண்டினியூஸா டக் அவுட் ஆயிருக்காருங்க. அதுவும் டக்குனா டக்கு, சாதாரண டக்கு இல்ல, ஃபர்ஸ்ட் பால்ல அவுட் ஆகி கோல்டன் டக் அவுட் ஆயிருக்காரு. இப்படிலாம் இருக்கும்போது இந்தியாவுக்கு எதிராக விளையாடும் போது மட்டும் இந்த சின்ராசை கையிலே பிடிக்க முடிய மாட்டேங்குதுங்க. அப்பப்ப இவருக்கு வேர்ல்டு கப் ஞாபகத்துக்கு வந்துரும் போல. அது மாதிரி ஒவ்வொரு தடவை இந்தியாவுக்கு எதிராக விளையாடும் போது மட்டும் மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து அசத்திடுறாரு. இதே மாதிரி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், எப்படியாவது பார்டர் கவாஸ்கர் சீரீஸை வின் பண்ணி WTC ஃபைனலுக்கு போகணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த மாதிரி போகணும்னா ஹெட்டோட விக்கெட் ரொம்ப முக்கியங்க. இவரோட விக்கெட்டை சட்டு புட்டுன்னு எடுத்தாதான் ஆச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு மேட்ச்லையும் விளையாட விட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும்.